Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Kuberaa. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. இந்த படத்துல Dhanush ஹீரோ பண்ணியிருக்காரு. அப்புறம் Nagarjuna இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை சேகர் குமுலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இந்த படத்தை தமிழ், தெலுங்கு இந்த ரெண்டு லாங்குவேஜ்லாம் எடுத்து பேன் இண்டியா மூவியா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பா இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்தியாவோட வங்காள விரிகுடா கடற்பகுதிகளில் மிகப்பெரிய ஆயில் ரிசோர்ஸ் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. இந்த இன்ஃபர்மேஷன் கவர்மெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்தியாவோட ஒரு கார்பரேட் முதலாளியான ஜிம் சர்ஃபுக்கு தெரிய வருது. ஸோ அவரு இதை கவர்மெண்ட்டுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அந்த ஆயில் ரிசோர்ஸை ஃபுல்லா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாரி நினைக்கிறாரு. ஸோ இதை பேஸ் பண்ணி தன்னோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. ஸோ இதுக்காக இவர் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு, கிட்டத்தட்ட 1,00,000 கோடி. ஸோ இதுக்காக எக்ஸ்-சிபிஐ ஆஃபீஸரான நாகார்ஜுனா கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. நாகார்ஜுனா என்ன ஐடியா சொல்றாருன்னா, ஒரு 4 பிச்சைக்காரங்களை கூப்பிட்டுட்டு வந்து அவங்களுக்கு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அவங்களுக்கு அக்கௌண்ட்டும் கிரியேட் பண்ணி அதுல இந்த பிளாக் மணியெல்லாம் போட்டு ஒயிட் மணியா மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாரு. அதுக்காக ரேண்டமா 4 பிச்சைக்காரங்களை கூட்டிட்டு வராங்க. அதுல Dhanushும் ஒரு பிச்சைக்காரரா இருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kuberaa. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு நிகேத் பொம்மிரெட்டி சூப்பரா கிராண்டா பண்ணியிருந்தாரு. படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப ஒளிப்பதிவு படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நைட் சீக்வன்சஸ் எல்லாத்தையும் சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்தோட ஒரு பலம்னு நான் சொல்வேன். அடுத்ததா இந்த படத்துக்கு music Devi Sri Prasad. Background music படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப நல்லாவே இருந்துச்சு. படத்துல சில சாங்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ மியூசிக்கும் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட எடிட்டிங் பத்தி நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்ததா இந்த படத்துல நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோவா Dhanush சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்பை பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை. வழக்கமா அவர் கொடுத்த கேரக்டராகவே அவர் வாழ ஆரம்பிச்சிருவாரு. அதே மாதிரி தான் இந்த பிச்சைக்கார கேரக்டரை அந்த அளவு சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட கேரக்டர் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகும் செகண்ட் ஹாஃப்ல, அதையும் அழகாவே கேரி பண்ணியிருந்தாரு.
அதுக்கு அடுத்து நாகார்ஜுனா, அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் தான். அந்த ரோலை அவர் நீட்டாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம படத்துல ஜிம் சர்ஃப், ஹரீஷ் ஃபெரடி, சுனைனா அப்படின்னு படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் அப்புறம் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் கொஞ்சம் புதுமையான ஸ்டோரி அவுட்லைன் தான். ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே ஓரளவு சுவாரஸ்யமா போற மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த ஆயில் ரிசோர்ஸ், கார்பரேட் வில்லன், அதை பேஸ் பண்ண அரசியல், நாகார்ஜுனா என்ட்ரி, அவரோட பேக் ஸ்டோரி, தனுஷோட என்ட்ரின்னு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமாகவே போணுச்சு. அதுல ஒரு ஸ்லோனஸ் இருக்கும், பட் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் புதுசா பாக்குற மாதிரி ஃபீலை கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் சுவாரஸ்யமா போச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே ரொம்ப பெருசா சுவாரஸ்யம் இல்லாம நம்ம பார்த்து பழகுன பழைய சீன்ஸ் மாதிரி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நம்பக்கூடிய ஒரு டிராமாவா போயிட்டு இருந்த படம் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா கமர்ஷியல் மீட்டருக்குள்ள போய் லாஜிக் மீறல்கள் அதிகப்படியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல ஸ்டோரி அடுத்த லெவல் போகவே இல்லை. சுத்தி சுத்தி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் படத்தோட செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்காம ஸ்லோவா போற ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டிராபேக், இந்த படத்தோட எமோஷன் சீக்வன்ஸ்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நிறைய இடங்கள்ல எமோஷன் சீக்வன்சஸ்க்காக இவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்க, பட் அது எதுவும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த விஷயங்கள்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகாதனால செகண்ட் ஹாஃபோட லென்த்து ரொம்ப போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. எப்பா ஏண்டா இவ்வளோ நேரமா இழுத்து கொண்டு போயிட்டு இருப்பீங்க, போதும்டா அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுத்துட்டாங்க. ஓவராலா இந்த படத்தோட ரன்னிங் டைம் 3 ஹவர்ஸ். இந்த படத்தோட எடிட்டர் கார்த்திக் ஸ்ரீனிவாஸ் கண்டிப்பா இந்த படத்தோட லென்த்தை கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்குள்ள சுருக்கி இருக்கணும். ஏன்னா அந்த லெவல்ல தான் இந்த படத்தை எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சில சீன்ஸை குறைச்சிருக்கலாம், செகண்ட் ஹாஃப்ல நிறைய சீன்ஸை குறைச்சிருக்கலாம். ஸோ இந்த படத்தோட லென்த்தும் இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ரொம்பவே சுமாரா போன மாரி சொதப்பிட்ட மாரியும் தோணுச்சு. இந்த படம் தெலுங்குல ரிலீஸ் ஆகிற கிரைம் டிராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு மேபி இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.